இறுக்கமான ஒரு குடும்ப சூழ்நிலை, கொடுமையே செய்கிறதுக்குன்னு பிறவி எடுத்த ஒரு சகோதரி. நம்மக்கிட்ட யாராவது அன்பு செலுத்த மாட்டாங்களா, நம்மக்கிட்ட யாராவது பேச மாட்டாங்களா அப்படின்னு மனம் ஏங்குறது எல்லாருக்கும் இயல்பு தானே. நான் வந்து வெயிட் இருப்பேன், தொண்ணூறு கிலோ வெயிட் இருப்பேன். நம்ம உடம்பு குண்டாக இருக்குது, அதாவது நம்ம ஊனமாக இருக்கோம், அதெல்லாம் வந்து மனசுக்கு தெரியாது. மனசை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெண், ஒரு பெண்ணோட மனசு. அப்போது இரண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் அப்போ வந்து என்னன்னாக்கா, ஆக்சுவலி என்னால் எங்கள் வீட்டில் வந்து இருக்க முடியாது. எங்கள் அக்காவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் மத்தியில் என்னால் இருக்கவே முடியாது. அவங்களோட ஒற்றுமையை என்னால் பார்க்க முடியல. அவங்க என்னை பண்ணுற கொடுமைகள், கேவலங்கள் அதெல்லாம் வந்து என்னால் பார்க்க முடியாது. ஸோ நான் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டால் நான் ஹாப்பியாக இருப்பேன்னு நான் ஒரு ஃபீலிங்கில் இருந்தேன். அதனால தான் நான் இவ்வளோ தூரம் படித்ததே. பன்னெண்டு வருஷம் கல்லூரி படிப்புங்கிறதே இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணுங்கிற ஒரே கான்செப்டுக்காக தான் நான் படித்தது. ஓகேங்களா? சரி, நமக்கு திருமணம் செஞ்சு கொடுப்பாங்க செஞ்சு கொடுப்பான்னு பார்த்தா வந்தாலே பூரா தட்டி கழிக்கிறாங்க. சொத்து பிரிஞ்சு போயிடும், இது பெருசாக வளர்ந்துரும் அப்படின்னு ஒரு கான்செப்ட்டு தட்டி கழிக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் ரெண்டாயிரத்தி ஏழு தீசிஸ் சப்மிட் பண்ணிவிட்டு, அப்போல்லாம் எப்படின்னா காலேஜ் எக்ஸாம்லாம் கிடையாது, டிஆர்பி போஸ்டிங்க்கு, ப்ரொஃபஸர் போஸ்டிங்க்கு ஸ்லெட்டு நெட்டு பாஸ் பண்ணியிருக்கணும், பிஹெச்டி முடிச்சிருக்கணும், ரெண்டு அல்லது மூணு அஞ்சு புக்ஸ் வரைக்கும் எழுதியிருக்கணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி, நம்ம தீசிஸ் சப்மிட் பண்ணிட்டோம், நமக்கு பிஹெச்டி அவார்டு ஆகிடும். என் தீசிஸ் மேலே எனக்கு ஓவர் கான்ஃபிடென்ட் இருந்துச்சு. அது அவார்டும் ஆச்சு. அதே போல் ஹை ஹைடி கமாண்டரில் அவார்டாச்சு. ஒரு சில மாதங்கள்லேயே அவார்டு ஆகிடுச்சு. ரொம்ப சிறந்த ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டெல்லாம் எனக்கு கிடச்சிது. அதெல்லாம் நான் மறக்க முடியாது. சரி, நம்ம ரெண்டு புத்தகம் வந்து எழுதி ரெடி பண்ணி வச்சுருவோம், மெட்டீரியல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்குவோம். அதாவது எப்படின்னா, அந்த இது அறிவித்த உடனே அந்த புத்தகம் வெளியிட்டிருக்கணும், அந்த மாதிரி ஒரு இது. சரி, நம்ம வந்து புத்தகத்தை வெளியிட்டு வச்சுருக்கணும். அப்போ புக்கு வந்து பிரிண்டிங் ஐட்டத்தில் ரெடியாக இருக்கும்னு சொல்லிட்டு ரெண்டு புக்கு, என் பார்வையில் பாரதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம். நான் கம்பராமாயணத்தில் பிஹெச்டி படித்தப்போ என்னோடய தீசிஸ்க்காக வந்து நான் எட்நூற்றம்பது பக்கம் தீசிஸ் ரெடி பண்ணியிருந்தேன். ஏன்னா எது எப்போ யூஸ் ஆகும்னு நமக்கு தெரியாது சொல்லிட்டு அதுலேருந்து ரெண்டு இயலை வந்து என்னுடைய நெறியாளர் வந்து ஓவராக இருக்குது, அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு இயலை வந்து எனக்கு வந்து யூஸ் பண்ணிட்டாரு. ஆக்சுவலி எனக்கு தெரியாது, தௌசண்ட் பேஜ் நினச்சி நான் எழுதிட்டேன். அதில் என்னென்னா சில பேர் பெருசு பெருசாக எழுதுவாங்க. நானூறு பக்கத்தை பிரிண்ட்டு போட்டால் நூறு பக்கம் கூட வராது, அப்படி மண்டை மண்டை எழுதுவாங்க. நான் வந்து ஒரு பக்கத்துக்கு நாற்பது லைன் எழுதுவேன், முப்பத்தி ரெண்டு லைன் எழுதுவேன்.
ஒரு பக்கம் எனக்கு மூணு பேஜ் ஆயிடுச்சு பிரிண்டிங் பேஜ். அதனாலேயே வந்து ரெண்டு இலை தூக்கிட்டோம், எட்டை தூக்கிட்டோம். ஸோ நான் இப்போ செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுத்து உட்காந்து படித்து கழுத்து வலிக்க எழுதுனது இதை ஏன் விடணும்னு சொல்லிட்டு அதை திரும்பி இன்னொரு புக்ஸாக மாற்றணும்னு சொல்லிட்டு அதுலேருந்த கருத்துக்களை எல்லாம் எடுத்து ஆய்வேட்டுக்காக எடுத்த குறிப்புகளை எல்லாம் எடுத்து அதை வச்சு ஒரு புத்தகம் இலங்கை மைந்தன் அப்படின்னு ராவணனோட சிறப்புகளை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருந்தேன். அந்த புத்தகமும் அதுவும் அதாவது பிரிண்டிங் எடுத்து ப்ரூஃப் பார்த்த ஸ்டேஜில் வச்சுருக்கேன். இன்னும் இருக்குது எங்கேயோ சிடியில் போட்டு. ஏன்னா இப்போது ரொம்ப பத்து வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு இது நடந்து. சரின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு வாக்கில் நடந்த விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புக்ஸு எழுதுறதுக்காக நான் லைப்ரரிக்கு போகிறதுக்காக அடிக்கடி திரும்பி கல்லூரி, எனக்கு வீட்டில் இருக்க முடியாது, எங்கள் அம்மாக்கிட்டையும் எங்கள் அக்காக்கிட்டையும் இருக்க முடியாது என்னால். அது ஒரு சைக்காலஜி அஃபெக்ட் ஆகும் வீட்டில் இருந்தோம்னான்னு சொல்லிட்டு நான் வெளியில் போகணுன்னு ஆசைப்பட்றது. அப்போ அது வரைக்கும் கல்லூரியில் வந்து எந்த ஒரு பாய் ஃப்ரெண்டு அந்த மாதிரி எந்த ஒரு பேச்சு வார்த்தை, யாரோட ஃபோன் நம்பரு, ஃபோனே கிடையாது எனக்கு, செல்ஃபோனே வாங்கி கொடுக்கல எங்கள் வீட்டில். அந்த மாதிரி ஒரு வாழ்ந்த ஒரு லேடிக்கிட்ட என்னை பற்றி கல்லூரியில் பரவலாக கொளஞ்சியப்பர் அரசு கலை கல்லூரியில் பரவலாக அப்போது ரொம்ப ஃபேமஸ். நான் படித்தா கீதா மாதிரி படிக்கணும், தீசிஸ் எழுதுனா கீதா மாதிரி எழுதணும், அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருந்திருக்கு. யாரோ ஒருத்தன், அவங்க பேர் சொல்ல விரும்பலன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து தீசிஸ் கொண்டு ப்ரூஃப் கொண்டு கைடுக்கிட்ட காட்டினதுக்கு இதெல்லாம் என்ன தீசிஸு, எழுதுனா கீதா மாதிரி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ சொல்லியிருக்காங்க. சொன்னதும் யார் அந்த கீதான்னு சொல்லிட்டு இந்த ஆள் விசாரிச்சிருந்துருக்காரு. அவர் என்னோட ஒரு ரெண்டு வயசு பெரியவர். சரி விசாரிச்சுட்டு, எனக்கு அப்போ முப்பத்தி நாலு, அந்த ஆளுக்கு முப்பத்தாறு வயசு. அவர் அப்போ தான் பிஹெச்டி சப்மிட் பண்ணுறதுக்கு எழுதிட்டுருக்காரு. யார் அந்த கீதான்னு சொன்னால், அது அந்த அக்கா முடிச்சுட்டு போயிட்டாங்க, இனிமேல் அவங்க வர வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு மற்ற பிள்ளைங்க பிஜி பிள்ளைங்க சொல்லியிருக்காங்க. அப்போல்லாம் வந்து பிஹெச்டி ஸ்டூடெண்ட் வந்து பிஜிக்கு கிளாஸ் எடுப்பாங்க ஸ்டாஃபுங்க பற்றாக்குறையினால். நானும் அதை போல் ஓராண்டு வகுப்புலாம் எடுத்தேன். இவர் வந்து நான் ஒரு நாள் போனப்போ, உங்கள் பேர் என்னங்க சிஸ்டர், ஃபஸ்ட்டு என்னை சிஸ்டர்னு தான் கூப்பிட்டாரு. உங்கள் பேர் என்னங்க சிஸ்டர் அப்படின்னு கூப்பிட்டாரு. நான் சொன்னேன் என் பேர் கீதான்னு சொன்னேன். அப்புறம் நான் சொன்னேன் தான், நான் உண்மைக்கு சொன்னேன் தான். ஏன்னா அவர் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருந்தார், அவர் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருந்தார், அழகாக இருந்தார். கம்யூனிட்டி பற்றி நான் எதுவும் பேசலை அப்போ, கடைசி வரைக்குமே நான் கம்யூனிட்டி பற்றி பேசலைன்னு வச்சுக்கோங்களேன். பட் நான் வன்னியர், அவங்க வேறு சமூகம் தான் வச்சுக்கோங்களேன். நான் எதுவுமே சொன்னேன், சிஸ்டர்னு என்னை கூப்பிடாதீங்க, என் பேர் கீதா, கீதான்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். அதிகமாக பேசுனதில்லை. அன்றைக்கி ஒரு நாள் தான் சந்தித்தோம். சந்தித்ததுமே இவர் என்ன சொன்னார், கல்லூரியில் உங்களை பற்றி எல்லோரும் ரொம்ப எழுதுனா கீதா மாதிரி எழுதணும் அந்த மாதிரி சொல்கிறாங்க, பேசுனா உங்களை மாதிரி பேசணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நான் ரொம்ப நாளாக உங்களை ஏழு எட்டு மாதமாக உங்களை பார்க்கணும், அந்த கீதாங்கிறது யாருன்னு நான் பார்க்கணுன்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி நான் உங்களை பார்த்துட்டேன், என் பிறவி பயன் அடைஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு அவர் சிரித்தார். சிரித்ததும் சரி, அவன் ஆக்சுவலி அவன் இவன் தான் பேசணும், என் மனசில் இருக்கிற கோவம். ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு இல்லையா சொசைட்டியில், அதை வந்து நம்ம கெடுக்க முடியாது இல்லையா? அதாவது எல்லா சந்தர்ப்பத்துலையும் எல்லாரும் குற்றவாளி ஆகிட மாட்டாங்க. கால சூழ்நிலையும் ஒரு சில தவறுகளை நிகழ்த்தி விடுது இல்லையா? அதுபோல் இந்த ஆள் சொன்னார். எனக்கு முதல்ல முதல்ல ஒருத்தவங்க வந்து என்னை இந்த மாதிரி விசாரிக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. என்கிட்ட யாருமே பேசுனதே இல்லை. சரின்ட்டு வந்துட்டேன். அப்புறம் ஒரு திரும்பி ஒரு பத்து பாஞ்சு நாள் சென்று திரும்பி நான் ஒரு நாள் கல்லூரி ரொம்ப போக மாட்டேன், டெய்லி போக மாட்டேன். வீட்டில் உக்காந்து ப்ராஜெக்ட் மாதிரி எழுதிக்கிட்டே இருப்பேன். அதில் ஏதாவது சந்தேகம் வந்துச்சு, ஏதாவது செய்யணும், பேஜு ச சம்டைம் கொட்டேஷன் கொடுத்துருப்போம், பேஜு போட மறந்துருப்போம். ஸோ அந்த புக் எடுத்து அந்த பேஜ் பார்க்கணும். இந்த மாதிரி சந்தேகங்கள்லாம் என்ட்ரி போட்டுட்டு அதை போய் நான் பார்க்கறதுக்காக கல்லூரி போனேன். அப்போ இந்த ஆள் வந்திருந்தார். வந்தப்போ என்ன இன்றைக்கி ஏதாவது ஸ்பெஷல் அக்கேஷனாக கையிலலாம் நிறையா ரிங்ஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். ஆக்சுவலி அன்றைக்கி எனக்கு வீட்டில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், பெரிய ஒரு விளையாட்டு. எங்கள் அக்காவுக்கு வந்துங்க என் வாழ்க்கையே விளையாட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அன்றைக்கி ஆக்சுவலி யாருமே என்னை பொண்ணு பார்க்கவே வரல. எங்கள் அம்மாவும் எங்கள் அக்காவும் சேர்ந்து இன்றைக்கி அண்ணாமலை யூனிவர்சிட்டிலேருந்து ஒரு ப்ரொஃபஸர் ஒன்று பொண்ணு பார்க்க வராரு. அதாவது நான் வந்து நான் ச எப்பயுமே நான் சரியாக அலங்காரம் பண்ணிக்க மாட்டேன், பராரி மாதிரி இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். என் படிப்புக்கும் என் தோற்றத்துக்கும் சம்மந்தம் இருக்காது. அதனால் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருமா இதுக்கு கல்யாணம்னு சொல்லி பார்ப்போம், அது என்ன பண்ணுது பார்ப்போம்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி வச்சுருக்காளுவோம். எங்கள் ஆத்தாக்காரையும் எங்கள் அக்காக்காரையும் பேசி வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் என்னை வந்து இன்றைக்கி அண்ணாமலை யூனிவர்சிட்டிலேருந்து ஒரு ப்ரொஃபஸர் பொண்ணு பார்க்க வராரு, ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, எம்எஸ்சி பிஹெச்டி அப்படின்னு சொன்னப்போ எனக்கு ஒரு பிஹெச்டி ப்ரொஃபஸர் அண்ணாமலை யூனிவர்சிட்டினா ஒரு எண்பதனாயிரரூவா சம்பளம் இருக்கும். ஓகே சூப்பர், நம்மளும் ப்ரொஃபஸராக போயிடலாம். ரெக்கை கட்டி பறக்குது சைக்கிள் என்ன மாதிரி மனசு ரெக்கை கட்டி பறக்குது. அதான் மொத மொதல் எனக்கு அலைன்ஸுன்னு எனக்கு வீட்டுக்கு வருதுன்னு எங்கள் அவங்க சொன்ன தகவல். புது புடவை, ஜாக்கெட், பூவு, நெக்லஸ்ஸு, வளையல் நல்லா போட்டுக்கிட்டு குளிச்சு குளிச்சு நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு நான் வந்தேன்னா எங்கள் அம்மாவும் எங்கள் அக்காவும் கொல்லுன்னு சிரிக்கிறாங்க. அதுதான் மொத மொதல் எனக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்ன விஷயம். முப்பத்தி நாலு வயசில் அவங்க வந்து சிரிக்கிறாங்க ரெண்டு பேரும். ஏன் என்ன அப்படின்னு கேட்டால், அந்த பையன் இப்போ தான் ஃபோன் பண்ணான், பொண்ணு எத்தனை கிலோ இருக்கும் வெயிட்டுன்னு கேட்டான். தொண்ணூறு கிலோ இருக்கும்னு நான் சொன்னேன். என்னால் தூக்க கூட முடியாது அந்த பொம்பளைய, நான் வரலன்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி ரிப்ளை கொடுக்குறாங்க. நீங்களே சொல்லுங்கள், ஒரு இடத்துக்கு ஒரு பொண்ணு பார்க்க வராங்க, ஒரு பார்க்க வரேன்னு சொன்னாங்க. அவங்க ஆக்சுவலி அந்த பையன் வீட்டிலேருந்து எதுவும் தகவல் வரல. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் மனசில் என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க அவன் போட்டுருக்காங்க.
யாராவது ஒருத்தன் ஒன்று பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லுவான், இல்லை பொண்ணு வெயிட்டாக இருக்குன்னு சொல்லுவான். விழுந்தானா எப்படி தூக்குவேன், இல்லை நாங்கள் தூக்கி பிடிச்சி எப்படி விளையாடுவோம், அந்த மாதிரிலாம் ஒருத்தன் பேசுவானே. தொண்ணூறு கிலோ பொண்ணு வெயிட் இருக்குன்னு ஃபோட்டோவை பார்த்தோமே வேணான்ருப்பான். இப்படி எந்த ஒரு நிகழ்வுமே நடக்கலை. அங்கே ஜாதகம் போட ஃபோட்டோ போட இவ்வளோலாம் ஒரு ப்ளே ப்ளே பண்ணியிருக்கானுவோ. எனக்கு அழுக தாங்கலை, வீட்டில் இருக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். நான் கிளம்பி கல்லூரிக்கு போயிட்டேன். போயிட்டு அங்கே போய் உக்காந்துட்டு வருத்தப்பட்டுட்டு கண்ணீர் விட்டுட்டு இருந்தேன். அந்த பையன் சொன்னான் இல்லையா, அந்த ஆள் வந்து என்ன இன்றைக்கி ஏதாவது ஸ்பெஷல் அக்கேஷனா, நிறைய மோதிரம்லாம் போட்டிருக்கீங்க? இல்லைங்க, நான் எப்பயுமே நார்மலாக அஞ்சாறு மோதிரம் தான் போட்டிருப்பேன், ஸ்பெஷல் அக்கேஷன் ஒன்றும் இல்லை, பொண்ணு பார்க்க வரதா சொன்னாங்க, பட் அந்த பையன் நான் வெயிட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டானா அப்படின்னு சொன்னதும் இந்த ஆள் என்ன சொல்கிறான், விளையாட வயசுலாம் இல்லைங்க, அந்த ஆளுக்கு முப்பத்தாறு வயசு அப்போது விளையாடுற வயசே கிடையாது, என்னை விட ரெண்டு வயசு பெரியவர்னு வச்சுக்கோங்களேன், செம வயசாகவே இருக்கட்டுமே. நான் என்ன சொல்கிறேன், முப்பத்தி நாலு வயசுக்கு விளையாடுற வயசாங்க, யோசிச்சு பாருங்கள். ஒரு பிஹெச்டி படிக்கிற ஆம்பளைக்கு அவன் ஆம்பளையே இருக்க மாட்டான், ஆனால் உன்னை தூக்க முடியலன்னு சொல்லிட்டான், நான் வேணா இப்போ உன்னை தூக்கி காட்டுட்டுமா பசங்க முன்னாடி பந்தயம் வச்சுக்குமா அப்படின்னு சொல்லி இவன் கேட்டு சிரிக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். மொத மொத நம்மளுக்கு வந்து ஒரு ஆணோட ஸ்பரிசம்னா என்னன்னு தெரியாது. நம்ம பாட்டு போகிறோம் வரோம், வகுப்பு படிப்பு இந்த மாதிரி போகிற ஒரு பெண்கிட்ட நான் உன்னை தூக்கி காட்டணுமா அப்படின்னு சொன்னான் பார்த்தீங்களே, சீப்ப அப்படின்ட்டு நான் வந்துட்டாலும் அன்றைக்கி நைட்டெல்லாம் என் மைண்டில் அந்த ஓடுது, காட்சியாக ஓடுது அந்த சிந்தனை. இதில் தான் என் மனசு வந்து அந்த பக்கம் போச்சு. இது என்னோடய ஃபஸ்ட்டு லவ். அதுக்கப்புறம் திரும்பி ஒரு மாதம் கழித்து கல்லூரியில் ஒரு வைவா நடந்துச்சு. தென்னாட்டு திருத்தலங்களில் நெய்வனை அப்படின்னு ஒரு வைவா நடந்துச்சு, வாய்மொழி தேர்வு. அந்த வாய்மொழி தேர்வுக்கு நான் போயிருந்தேன். எனக்கு இன்விடேஷன் போயிருந்துச்சு. நான் ஒரு மாணவி, அது முனைவர் பட்டம் சப்மிட் பண்ணியிருக்கேன், வைவா ஆகலை. அப்போ நானும் முனைவர் பட்ட மாணவி, நான் போயிருந்தேன் பாருங்க. அந்த ரிசப்ஷன் டேபிளில் ரோஜா பூ, பஃப் கலர் ரோஜா பூ இருந்துச்சு, சாண்டில் கலர் ரோஜா பூ. அன்றைக்கி நான் ஒரு ஆரஞ்சு கலர் சேரீ கட்டியிருந்தேன். இந்த ஆள் அங்கேருந்து வந்து welcome reception டேபிளில் இந்த ஆள் தான் நின்னான். உடனே என்ன பண்ணான், அங்கேருந்து அந்த பஃப் கலர் பூ, அந்த ரோஸ் கலர் பூ, ரோஜா பூ, ஒரு சந்தன கலருக்கும் சிகப்பு கலருக்கும் இடையில இருக்கும் ஒரு பூ கலருக்கு, ஆரஞ்சு மாதிரி இருக்கும் அந்த பூ, ரோஜா பூ. ஒரு மூணு பூ எடுத்து ஒரு கொத்து மாரி அப்படியே ரெடி பண்ணி வச்சுருந்துருக்கான் விளையாடுறதுக்குன்னு நம்ம லைஃப்பில். அந்த பூவை நான் இங்கேருந்து போனதும் அந்த சினிமாலாம் காட்டுவாங்களே எங்களை, கீழே முட்டி ஒரு கால் வச்சு ஒரு கால் குத்து வச்சு கீழே அமர்ந்து I love you அப்படின்னு சொல்லிட்டு welcome welcome to my life அப்படின்னு சொல்லி அவன் அந்த ரோஸ் வந்து மூணு ரோஸ் என்கிட்ட கொடுத்தான். நான் அந்த பூ அந்த பூ வாங்கலை, பட் ரெண்டு கண்ணையும் இப்படி மூடிக்கிட்டேன், ரெண்டு கையாலையும் ரெண்டு கண்ணையும் மூடிக்கிட்டேன். எனக்கு வெக்கமாக போச்சு, சிரிப்பாகவும் போச்சு. அந்த நேரம் ரொம்ப ஆனந்தமாக இருந்துச்சு. என் லைஃப்பில் நான் சந்தோஷமாக மொத மொத இதுதான் சந்தோஷம்னு சொல்லி ஃபீல் பண்ணுற ஒரு மூமெண்ட் வந்து அதுதான்.
இப்படி வந்து என்கிட்ட ரெண்டு மூணு சந்தர்ப்பங்களை பேசின ஒருத்தரை விரும்ப நினைக்கிறது மனசோட இயல்பு தானே. அந்த மோதிர கதை சொன்னேன் பார்த்தீங்களா? அன்றைக்கி என்ன சொன்னாப்ப, இந்த கையில் போட்டுக்கிற ஒரு மோதிரம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, காட்டுங்க பார்க்கலான்னு சொன்னான். நான் வந்து கழட்டி அவன் கையில் கொடுத்துட்டு நான் return work writing written work பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா, பார்த்துட்டு மறந்து போய் அவனும் போயிட்டான், நானும் வந்துட்டேன். அப்புறம் ஒரு ஒரு வாரம் கழித்து யாரோ இவன் அந்த மோதிரத்தை கொடுக்கல, பட் அவன் விரலில் சொருகி வச்சுருந்துருக்குறான், அவன் கையில் போட்டு வச்சுருந்துருக்குறான் மோதிரம் தொலைஞ்சிடக்கூடாதுன்னு. அப்போ யாரோ ஒருத்தவங்க, இது கீதாக்கா மோதிரம், இதை ஏன் நீங்கள் போட்டிருக்கீங்கன்னு கேட்டது, தெரியாதா கீதாவுக்கு எனக்கு நிச்சயம் ஆகிடுச்சு வார்த்தையை விட்டான். சரின்ட்டு பிள்ளைங்க வந்து, அக்கா உனக்கும் அண்ணனுக்கும் என்கேஜ் ஆகிடுச்சா அப்படின்னு சொன்னாங்க. இல்லைம்மா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, சொல்லப்போனால் அவங்கள பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, என்னை பற்றி அவங்களுக்கும் தெரியாது, எதாக இருந்தாலும் விளையாண்டுட்டு இருக்காரு அப்படின்னு நான் சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இப்படி சிரிச்சில் மூமெண்ட் வந்து என்ன ஆகிடுச்சு எனக்கு, சரி இந்த உறவு நமக்கு இருந்துச்சுன்னா நம்மளை சந்தோஷப்படுத்தும், நம்ம அக்காவும் நம்ம அம்மாவும் நம்மளை எவ்வளோ காயப்படுத்துகிறாங்க, இந்த உறவுக்கு மத்தியில் இது ஒரு நம்மளை மகிழ்விக்கிற உறவுன்னு நினச்சி அதை லவ் பண்ணிட்டேன். இதான் எனக்குள்ளார நான் ஃபஸ்ட்டு லவ். அந்த ஆள்கிட்ட போய் எந்த ப்ரப்போஸ் கிடையாது, அப்படியே ட்ராப் ஆகி போச்சு. இதான் என்னோடய ஃபஸ்ட் லவ். ஆனால் என் குடும்பமே சேர்ந்து நீ அவனை வச்சிருந்த நீ இவனை வச்சிருந்தேன்னு சொல்லி என்னை பேசி ரெண்டு முறை சூசைட் அட்டன் பண்ணி எங்கள் அம்மாவே வந்து நீ அவனை வச்சிருந்த இவனை வச்சிருந்தேன்னு சொல்லி ஊர் பூரா போய் சொல்லி அக்காவும் சொல்லி, ஆனால் எனக்கு அந்த சந்தோஷமான நிகழ்வுகளால் அந்த அதை வந்து என் மனசுலேருந்து இன்னும் என்னால் தூக்கி போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். இது பற்றி என்ன நினைக்கிறீங்க? நான் வந்து அழுவுறது ரைட்டாக தப்பா அப்படின்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் தயவு செஞ்சு, ஓகேங்களா?